7. திருவெம்பாவை. திருச்சிற்றம்பலம். ஆதியும் அந்தமும் இல்லாரும் பெரும் ஜோதியை யாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடம் கண் மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டும் எங்கண் ஏதேனும் ஆகால் கிடந்தால் என்னே என்னே இதேயம் தோழி பரிசேலோரெம்பாவாய். இதேயம் தோழி பரிசேலோரெம்பாவாய். பாசம் பரம் ஜோதிக்கென்பாய் ராப்பகல் நாம் பேசும் போது எப்போது இப்போதார் அமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீச்சி இவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசுமலர் பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பார் யாமாரேலோரெம்பாவார். ஈசனார்க்கு அன்பார் யாமாரேலோரெம்பாவாய். முத்தன்ன வெண்ணகையாய் முன் வந்து எதிர் எழுந்து என் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அல்லூரி தித்திக்க பேசுவாய் வந்துன் கடை திறவாய் பத்துடையீர் ஈசன் பழடியீர் பாங்குடையீர் புத்தடியும் புன்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ எத்தோ நின் அன்புடைமை எல்லாம் அறியோமோ சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோரெம்பாவாய். இத்தனையும் வேண்டும் எமக்கேலோரெம்பாவாய்.
ஒன்னித்தில நகையாய் இன்னம் புலந்தின்றோ வண்ண கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணிக் கொண்டுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே. விண்ணுக்கொரு மருந்தை வேத விழு பொருளை கண்ணுக்கினி யானை பாடி கசிந்துள்ளம் உள்ளுக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணி குறையில் துயிலேலோரெம்பாவாய் எண்ணி குறையில் துயிலேலோரெம்பாவாய். மாலறியா நான் முகனும் காணாமலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூரு தேன்வாய் பதிரி கடை திறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியார் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணராய் உணராய் கான் ஏலக்குழலி பரிசேலோரெம்பாவாய் ஏலக்குழலி பரிசேலோரெம்பாவாய். மானேனி நென்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றலும் நானாமே போன திசை பகராய் இன்னம் புலந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியார் தானே வந்தெம்மை தலையளி தாண்டு கொண்டு அருளும் வான்வார் கழல் பாடி வந்தோர் குன்வாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தக்கோனை பாடேலோரெம்பாவாய் ஏனோர்க்கும் தம் கோனை பாடேலோரெம்பாவாய்.
அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கு அரியான் ஒருவன் இரும் சீரான் சின்னங்கள் கேட்ப சிவன் என்றே வாய் திறப்பாய் தென்னா என்னா முன்னம் தீசேர் மெழுகொப்பாய் என்னானை என்னரையன் இன்னமுது என்றெல்லோமும் சொன்னோம் கேள் வெவ்வேறாய் இன்னம் துயிலுதியோ வன்னெஞ்ச பேதையர் போல் வாளா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோரெம்பாவாய் என்னே துயிலின் பரிசேலோரெம்பாவாய். கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கெங்கும் கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழுப்பொருளை பாடினோம் கேட்டிலையோ வாழிதென்ன உறக்கமோ வாய் திறவாய் ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோரெம்பாவாய் ஏழை பங்காளனையே பாடேலோரெம்பாவாய். முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியனே உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார் தாழ் பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம் அன்னவரே எம் கணவர் ஆவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம் இன்ன வகையே எமக்கு எங்கோ நல்குதியேல் என்ன குறையும் ஈலோமேலோரெம்பாவாய் என்ன குறையும் ஈலோம் ஏலேரெம்பாவாய்.
பாதாளம் ஏழினும் கீழ் சொல்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் வேதம் முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உலவா ஒரு தோழன் தொண்டர் உளன் கோதில் குலத்தரன் தன் கோயில் பினா பிள்ளைகாள். ஏது அவன் ஊர் ஏது அவன் பேர் ஆர் உற்றார் ஆரயலார் ஏது அவனை பாடும் பரிசேலோரெம்பாவாய். ஏது அவனை பாடும் பரிசேலோரெம்பாவாய். மொய்யார் தடம் பொய்கை புக்கும் மூக்கோர் எனக்கு கையால் குடைந்து குடைந்துன் கழல் பாடி. மொய்யார் தடம் பொய்கை புக்கு மூகேர் என்ன கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி. ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் கான் ஆரழல் போல் செய்யா வெண்ணீறு ஆடி செல்வா சிறுமருங்குல். மையார் தடம் கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோரெம்பாவாய். எய்யாமல் காப்பாய் எமையேலோரெம்பாவாய். ஆர்த்த பிறவி துயர் கெட நாம் ஆர்த்து ஆடும் தீர்த்தன் நல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்பும் அரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்து உடையான் பொன் பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீர் ஆடேலோர் எம்பாவாய். ஏத்தி இருஞ்சுனை நீர் ஆடேலோர் எம்பாவாய். பைங்குவளை கார்மலராள் செங்கமல பைம்போதாள் அங்கம் குறுகு இனத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலங்கழுவு வார்வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எம்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவில் புக பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்து ஆர்ப்ப கொங்கைகள் பொங்க கூடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். பங்கயம் பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். காதார் குழையாட பைம்பூண் கலனாட கோதை குழையாட வண்டினம் குழாமாட. காதார் குழையாட பைம்பூண் கலனாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீத புனல்லாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாமாம் பாடி சோதி திறம் பாடி சூழ்கொன்றை தார் பாடி ஆதி திறம் பாடி அந்தம் பாடி பெரித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளை தன் பாதம் திறம் பாடி ஆடேலோர் எம்பாவாய். பாதம் திறம் பாடி ஆடேலோர் எம்பாவாய். ஓர் ஒரு கால் எம்பெருமான் என்றென்றே நம் பெருமான் சீரொரு கால் வாய்வோவால் சித்தம் களி கூர. ஓர் ஒரு கால் எம்பெருமான் என்றென்றே நம் பெருமான் சீரொரு கால் வாய்வோவால் சித்தம் களி கூர.
நீரொரு கால் ஓவா நெடுந்தாரை கண் பணிப்ப பாரொரு கால் வந்தனையால் விண்ணோரை தான் பணியால் பேரறையர்க்கு இங்ஙனே பித்தொருவர் ஆமாறு ஆர் ஒருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்த்தாள் வார் உருவ பூணுலையீர் வாயார நாம் பாடி ஏருருவ பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். ஏருருவ பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். முன்னி கடலை சுருக்கி எழுந்து உடையாள் என்ன திகழ்ந்தெம்மை ஆளுடையாள் இட்டிடையின் மின்னி பொலிந்து எம் பிராட்டி திருவடி மேல் பொன்னம் சிலம்பில் சிலம்பி திருப்புருவம் என்னை சிலை குலவி தம் தம்மை ஆளுடையாள் தன்னில் பிரிவிலா எங்கோமான் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையேலோரெம்பாவாய். என்ன பொழியாய் மழையேலோரெம்பாவாய். செங்கண் அவன் பால் திசை முகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம் பாலதாக கொங்கு உன் கருங்குழலி நம் தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கன் அரசை அடியோங்கட்கு ஆரமுதை நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோரெம்பாவாய். பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோரெம்பாவாய். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீறு அற்றாற்போல் கண்ணார் இரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகல விண்ணாகி ஆனாய் ஆழியாய் பிறங்கொளி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமுமாய் நின்றான் கழல் பாடி பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். உன் கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழம் சொல் புதுக்கும் எம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள் எம் கொங்கை நின் நண்பர் அல்லாதார் தோள் சேரற்க எம் கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க கங்குல் பகல் எம் கண் மற்றொன்றும் காணற்க இங்கு இப்பரிசே எமக்கு எம்கோ நல்குதியேல் எங்கு எழில் என் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய். எங்கு எழில் என் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய். உன் கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழம் சொல் புதுக்கும் என் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள் எம் கொங்கை நின் நண்பர் அல்லார் தோள் சேரற்க எம் கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க கங்குல் பகல் எம் கண் மற்றொன்றும் காணற்க இங்கிப்பரிசே இங்கெமக்கு நல்குதியேல் இங்கு இப்பரிசே எமக்கு எங்கோ நல்குதியேல் எங்கெழில் என் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய். இங்கு எழில் என் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய். போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர் போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள் போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர் போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரீகம் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரீகம் போற்றி யாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றி யாம் மார்கழி நீராடேலோரெம்பாவாய் போற்றி யாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றி யாம் மார்கழி நீராடேலோரெம்பாவாய் போற்றி யாம் மார்கழி நீராடேலோரெம்பாவாய் மார்கழி நீராடேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.